இதுல சூடு வச்சது நான் தான் ப்ரோ.
சூடு.
சூடு வைத்து கொடுமைப்படுத்திய மணி.
ஒப்புக்கொள்கிறேன். இந்த இதை வச்சு தான் சூடு வச்சேன் ப்ரோ.
நோ.
எதுக்கு சூடு வச்சேன்னு கேளுங்க.
எதுக்கு சூடு வச்சாங்க சொல்லுங்க.
சொல்லு. எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் சூடு வைக்கிறது தப்பு.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
மிகவும் பிடித்த போட்டோ யாரு? யாருங்க இது? அவருடைய பைக்குங்கிறது ரொம்ப எளிமையா நினைக்காதீங்க. அவருக்கு தன்னடக்கமாவும் இருக்காரு. ஏன்னா கார் வந்து வெளியே நிக்குது. இந்த உலகத்திலே இந்த மாதிரி ஒரு சாவி யாராலையும் பார்த்துருக்க முடியாது. சரி, ஓகே ஓகே. ஹனிமூன் எங்க போலான்னு இருக்கீங்க?
இப்போ ரெண்டு நாங்க ஃபர்ஸ்ட் போற இடம் வந்துட்டு லண்டன்.
ஹனிமூன் வந்து வந்து கழுத்து கத்திக்க கட்டிக்குன்னு சொல்ற அளவுக்கு வந்துருவாங்களா? ம்
இல்ல இல்ல.
இல்ல, ஆனா அந்த சுச்சுவேஷன் நடந்திருக்கு ஒரு டைம்ல.
ம் ம்
கை கத்துக்கிட்டாங்க. கை கத்துக்கிட்டு MANIன்னு நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் செத்துருவேன்றாங்க.
எப்பப்பெல்லாம் கூட இருந்துக்கலாமேன்னு சொல்லி நினைச்சு பார்ப்பீங்க?
இப்போ இந்த நிச்சயதார்த்தத்துக்கு கூட நினைச்சோம். அப்பா இல்லைன்றதுனால தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணும்போது சித்தப்பா தான் எல்லாமே முன்னாடி இருந்து செஞ்சாங்க.
ம்
அம்மா மணமேடைக்கே வரல. காரணம் என்னன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறோம், அதனால மணமேடைக்கு போனோம்னா பசங்களுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால மற்றவங்க கூட முன்னாடி நின்னாங்க, அம்மா பின்னாடி பின்னாடி ஒதுங்கி ஒதுங்கி நின்னாங்க. இப்படி அம்மா வந்து நிறைய விஷயத்துல ஒதுங்கி ஒதுங்கி நிற்கும் போது தான் அப்பா கூட இருந்திருக்கலாமோன்னு தோணும். மது தான். அப்பாவும் அப்படி அதனால பாதிக்கப்பட்டு இறந்தவர் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் ட்ரிங்க்ஸ் தொட்டதே இல்லை, சிகரெட் பீடி எதுவுமே தொட்டதில்லை. காரணம் வந்து இந்த மாதிரி தாத்தாவும் அப்பாவும் இப்படி பண்ணிட்டு போனது அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க அடிக்கடி. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரிஜினலு.
ம்
மற்றபடி அப்பா அம்மாக்கெல்லாம் அந்த சேலைலாம் கட்டினதே கிடையாது.
ம் ம் ம்
புது சேலை கட்ட சொன்னோம், கட்ட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எடிட்ல இப்படி பண்ணி வாங்கினுச்சு.
ம் அம்மா இது வரைக்கும் புது சேலையே கட்டினது கிடையாது.
கட்டினது கிடையாது.
கட்டினதே கிடையாதா? கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து அதாவது மணி அவருடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் இவர் வீடு வந்து சென்னையில் எப்படியும் ஒரு 2.5-3 கோடி ரூபாய்க்கு ப்ரொமோஷன் காசுல வந்து கட்டியிருக்காரு ஈசிஆர்ல, with swimming pool and 5 BHK room. அதில் வந்து ஒரு ரூம் வந்து தன்னோட அம்மாவுக்கும், இன்னொரு வந்து தம்பிக்கும், இன்னொரு ரூம் வந்து உங்களுக்கும், இன்னும் நீங்கள் அதாவது பிறக்கிற மகன்கள் எல்லாத்துக்குமே வந்து தனி ரூம் கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
உங்களோட ஆசீர்வாதம் நீங்க சொன்னதெல்லாம் நடக்கட்டும்.
ஆனால் 2.5 கோடி தான், 2.5 கோடி 3 கோடி தானே கட்டி வச்சிருக்கீங்க ஸ்விம்மிங் பூல்.
இன்னும் அதிகமாகவே சொல்லுங்க, காசா பணமா?
சரி, 5 கோடி, 5 கோடிக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மந்த்லி வந்து ஒரு 5 crores வரும்ல ப்ரோ.
5 crores bro.
ஆ
நான் அப்படி வந்தா கலாட்டாக்கு போட்டி இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்க மாட்டேனா ப்ரோ?
ப்ரோ, ரசிகன் மணியே வந்து பயங்கரமான யூடியூப் சேனல் தானே ப்ரோ. இப்போ ட்ரெண்டிங்ல வேற இருக்கு.
ஏன் ப்ரோ நீங்க வேற.
எனக்கு என்ன அவரை ரொம்ப பிடிச்சதுன்னா, அவ்வளோ சம்பாஷோட ரொம்ப எளிமையா இருப்பார். அந்த எளிமைக்கு ஒரு உதாரணம் இங்கே வாங்க ப்ரோ. இது வந்து அவருடைய பைக்கு, ஓகேங்களா? இது அவருடைய பைக்குங்கிறது ரொம்ப எளிமையாக நினைக்காதீங்க. அவருக்கு தன்னடக்கமாகவும் இருக்காரு. ஏன்னா கார் வந்து வெளியே நிற்குது. இது வந்து ஞாபகத்தமாக வச்சுக்கலாம் அப்புறம் இந்த பைக்கு.
இது என் தம்பி பைக்கு.
தம்பி பைக்கு.
ஆமா, தம்பி பைக்கு.
உங்களுக்கு பைக்கே இல்லையா?
பைக் கூட கிடையாது.
இதுக்கு வந்து சாவி தான் இருக்கிறதுலே வந்து முக்கியமான விஷயம் ப்ரோ. சாவி காட்டுங்க ப்ரோ. இந்த உலகத்திலே இந்த மாதிரி ஒரு சாவி யாராலையும் பார்த்துருக்க முடியாது ப்ரோ. இந்த மாடல்ல சாவிலாம் பண்றாங்களா ப்ரோ?
நம்ம கொஞ்சம் யூனிக்கா இருக்கணும்ல, அவ்வளவுதான்.
சிங்கிள் பேரண்ட் வளர்ந்தவங்க வந்து பயங்கரமான ஒரு பெயின் இந்த சொசைட்டில வந்து நிறைய பெயின் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. நீங்க சொல்லுங்க, வந்து அப்பா வந்து எப்பப்பெல்லாம் கூட இருந்துக்கலாமேன்னு சொல்லி நினைச்சு பார்ப்பீங்க?
இப்போ இந்த நிச்சயதார்த்தத்துக்கு கூட நினைச்சோம்.
ம்.
ஏன்னா அப்பா இல்லைன்றதுனால தான் அம்மா வந்து சித்தப்பா வந்து நடத்தி முடிச்சு விட்டாங்க.
ம்.
ஆனால் அம்மா அதுக்கு முன்னாடி புலம்புனதெல்லாம் எப்படி யாரை கூப்பிட போகிறோம், என்ன நடக்க போகுது, ஏன்னா சித்தப்பா கொஞ்சம் ஒர்க்காக இருந்ததுனால யாரை கூப்பிட போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புனாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் அப்பாவோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணும்போது சித்தப்பா தான் எல்லாமே முன்னாடி இருந்து செஞ்சாங்க.
ம்.
அம்மா மணமேடைக்கே வரல. காரணம் என்னென்னா நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறோம், அதனால மணமேடைக்கு போனோம்னா பசங்களுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால மற்றவங்க கூட முன்னாடி நின்னாங்க, அம்மா பின்னாடி பின்னாடி ஒதுங்கி ஒதுங்கி நின்னாங்க. இப்படி அம்மா வந்து நிறைய விஷயத்துல ஒதுங்கி ஒதுங்கி நிற்கும் போது தான் அப்பா கூட இருந்திருக்கலாமோன்னு தோணும்.
இப்ப நீங்க சொல்லுவீங்களே வந்து நிறையா நீங்க ஒரு ரோடோட பேரு எங்க தாத்தா பேர் தான், அது எப்படியோ வந்து அது என்ன ஸ்டோரி அது?
ஆமாம். ஒரு காலத்துல தாத்தாலாம் நல்லா வாழ்ந்தவங்க, நிறைய வீடு வாசல்லாம் வச்சிருந்தவங்க, வயல் வச்சிருந்தவங்க, பெரிய நல்லா ஒரு 4 குடும்பத்தை எக்ஸ்ட்ரா 4 குடும்பத்தை வாழ வைக்கிற அளவுக்கு இருந்தவங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது, இது வாடகை வீட்டில் தான் இருக்கோம்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் மது தான்.
ம்.
அப்பாவும் அப்படி அதனால் பாதிக்கப்பட்டு இறந்தவர் தான். அதே மாதிரி தாத்தாவுமே மதுவால் பாதிக்கப்பட்ட குடும்பம் தான்.
ம்.
அதனால இப்போ எனக்கு அதனால தான் ஒருவேளை அது அப்படி எதுவும் சுச்சுவேஷன் இல்லைன்னா நான் கூட பழக்கத்துக்கெலாம் ஆளாகிருப்பேன்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் ட்ரிங்க்ஸ் தொட்டதே இல்லை, சிகரெட் பீடி எதுவுமே தொட்டதில்லை.
ம்.
காரணம் வந்து இந்த மாதிரி தாத்தாவும் அப்பாவும் இப்படி பண்ணிட்டு போனதை அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க அடிக்கடி.
ம்.
இந்த மாதிரி விட்டுட்டாங்க, நம்ம இன்னைக்கு சொந்த வீடு கூட இல்லாமல் இருக்கோம், இல்லாமல் இருக்கோம், இல்லாமல் இருக்கோம். ஸோ அதனால தான் அப்படியே இருந்துட்டேன்.
நீங்க வந்து கண்டிப்பா வந்து சொந்த வீடு வாங்குவீங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து சொல்லுங்க ப்ரோ, நான் ஃபோட்டோஸ் தவிர்த்து எதுவுமே கேட்க மாட்டேன், அது ப்ராமிஸ், ஓகேவா? அவ்வளோ அழகா இருக்கு ப்ரோ. யார் ப்ரோ கிஃப்ட் பண்ணது?
ப்ரோ சரியாக ஞாபகம் இல்லை, இதெல்லாம் முன்னாடி வந்தது கிஃப்ட்ஸ் ப்ரோ.
ம். ப்ரோ ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோ கிஃப்ட் வரும் உங்களுக்கு? ஒரு ஃபேனா வந்து நான் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிஃப்ட் வரும்?
அது முன்னாடி நிறைய வந்துட்டு இருந்துச்சு ப்ரோ. ஒரு டைமில் நம்ம திருவேற்காடில் இருக்கும்போது அந்த வீட்டு அட்ரஸ் தெரிஞ்சதுனால நிறைய பேர் கிஃப்ட் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்போது இந்த காலேஜுக்கு கெஸ்ட்டாலாம் நிறைய போயிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அப்போ நிறைய கிஃப்ட்ஸ் வரும். ஒரு நாளைக்கு 4-5ன்னு வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதுலேயும் மேக்ஸிமம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறம்லாம் ரொம்ப ரேர் தான். இப்போது ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ கிஃப்டாக வந்துச்சு.
ம்.
அதான் நான் ரீல்ஸ் கூட போட்டிருப்போம்.
இப்போ அது வந்து இந்த நாடோடிகள் படத்துல வந்து கல்யாணம் முடிஞ்சா டக்குனு ஃப்ளெக்ஸ் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி எங்கேஜ்மெண்ட் முடிஞ்சோடனே அடுத்த நாளே இந்த ஆ.
ஆமாம், அடுத்த நாளே வந்துருச்சு. எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியம்.
ம்.
உடனே ரெடி பண்ணியிருக்காங்க. சஃப்ரின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர், அவங்க இதுக்கு முன்னாடியுமே 2-3 கிஃப்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே அனுப்பிச்சிருந்தாங்க. அதுலேயும் அவங்க அவங்க ஐடியா தான்.
ம்.
எப்படின்னா தம்பி மகிழினியோட, அதை தாண்டி அம்மாவை வச்சிருந்த பரவாயில்ல, அப்பாவையும் சேர்த்து, இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக் ஆகுது.
எமோஷனல் அந்த என்கேஜ்மெண்ட் மொமெண்ட்.
இது வந்து எப்படி சொல்றது, என்கேஜ்மெண்ட் ப்ராப்பரா நடக்கும்ன்றது நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
ப்ராப்பரா நடக்காது அப்படின்னு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, கல்யாணம் அப்படின்றது வந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணும் சேர்றது கல்யாணம் கிடையாது.
ம்.
ஒரு ரெண்டு குடும்பமும் சேர்றது தான் கல்யாணம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
பொங்கல் நிறைய சாப்பிட்டீங்களா?
பொங்கல். ஓகே.
அதனால எங்க ரெண்டு குடும்பமும் சேர்ந்தனால இது ரொம்ப ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
கல்யாணமும் அதே மாதிரி ஸ்பெஷலா நடக்கும்.
ம். சரி, ஓகே. நம்ம என்ன பண்றோம், அவங்க அப்பா அம்மாவும் சேர்த்து வச்சு ஒரு போட்டோ வந்து நம்ம கொடுத்துட்றோம்.
அதுக்கும் பிளான் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆமா.
என்னன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த மீடியா இதெல்லாம் பிடிக்காது.
ம்.
ஸோ அதனால தான் அது சேர்க்காதது நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. இல்லை ஒரு வேளை தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்த
ம்.
நான்
மாதிரி ஃப்ரேம் போட்டுருவோம்.
ம்.
இது வரைக்கும் அப்பா அம்மா போட்டோ சோஷியல் மீடியால நான் ரிவீல் பண்ணதில்லை, அதனால போடல.
ம். ம். போடல.
இது இவங்களுமே ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக சோஷியல் மீடியா விட்டு ஒதுங்குறது தான் பிளான்.
ஓ, அப்படிங்களா?
ஆமா ஆமா.
Okay, okay.
அவங்களுக்குமே அதான்.
ம்.
ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடா போயிடணும், கொஞ்சம் கொஞ்சமா மீடியால இருந்து வெளியே வரணும்னு தான் எனக்குமே ஆசை.
ம். ம்.
ஸோ
ஏன்னா அவங்க
ஏன் அப்படி என்ன மீடியா மேல உங்களுக்கு ஒரு சலிப்பு?
சலிப்புன்னுலாம் கிடையாது.
ம். ம்.
அதுல நான் டிசர்வ் கிடையாது, அவ்வளவுதான்.
ம்.
என்ன உண்மை, எனக்கு நடிக்கவே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது.
ஆ.
சும்மா நார்மலா இப்ப ரீல்ஸ் பண்றதுனால ப்ரொமோஷன்ஸ்
ம்.
ப்ரோ நல்ல டான்ஸர் ப்ரோ, நல்லா
ஏதாவது.
ம்.
ஆடுவாங்க. விஷயம் என்னன்னா அவங்க வீட்டில் வந்து பிடிக்காது.
ம்.
இந்த இந்த இதுக்கெல்லாம் அவங்க ஓகே சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கு முதல் காரணமே கல்யாணத்துக்கு அப்புறமும் நம்ம புள்ள வந்து இதுதான் வீடியோஸ் தான் பண்ணிட்டு இருப்பா, வச்சுட்டு இருப்பா இப்படின்னு தான்.
ம். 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 ம்.
அதெல்லாம் இருக்காது, நான் அவங்கள வந்து நல்லா ஹவுஸ் ஒய்ஃபா பார்த்துக்குவேன் இப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இது பண்ணுது.
ம்
ம். ம்.
ஸோ அதனால இவங்க அப்பவே என்ன டிசைட் பண்ணியிருந்தாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இது பண்ணிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன்.
ம்.
ஒதுங்கிக்கிறேன் மீன்ஸ் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொட்டிக்னா அந்த பொட்டிக் ரிலேட்டடான வீடியோ போட்டுட்டு நான் பொட்டிக் ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். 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 அதாவது தனுஷா அவர்களே, நீங்க அப்படியே மேல பாத்தீங்கன்னு வைங்களேன், ஒரு பல பல பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு 350 66 பெண், இல்ல ஒரு வந்து ஒரு 10 கேர்ள்ஸ் இருக்காங்க.
ம்
அவங்க எல்லாம் சேர்ந்து மணியன்னா லவ் you so much, தனுஷாவை பார்த்தாலே வெறுப்பாகுது.
bro நீங்க
அவங்கள போட்டிருக்காங்க பாருங்க, கேர்ள்ஸ் தான் போட்டிருக்காங்க.
அப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்பெல்லாம் பண்ணலையா? சரி ஓகே.
உண்மையான ஃபேன்ஸ் எல்லாரும் என்னையும் சேர்த்தா லைக் பண்ணுவாங்க.
ம். அப்படி சரி ஓகே. அதாவது உங்களுக்கு என்ன ப்ரோ என்னாச்சு, வெறுக்கிறாங்களா?
இல்ல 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 அவங்கெல்லாம் அங்க அனுப்பும்போது இவங்க மேடம் இன்டர்வே கிடையாது,
இல்ல இல்ல,
ஆ.
அவங்க என்னையும் சேர்த்து தான் விரும்புவாங்கன்னு சொல்றாங்களே, அதான் என்னன்னு பார்த்தேன்.
ஃபேன்ஸ் அதெல்லாம் வந்து மணிக்கு கொடுத்து வச்சவங்க அவங்க, அதனால இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க.
இப்போ வந்து ஆ. ம். சரி, இப்போ ரெண்டு இண்டிவிஜுவல் ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல. இப்போ வந்து தனுஷாக்கு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க, மணிக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ம்.
யாரெல்லாம் வந்து ஏன் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்றீங்க, நான்லாம் இல்லையா அப்படின்னு யாராவது கேட்டுருக்காங்களா உங்களை?
நான் அப்படி நினைச்சோம்.
ம்.
கல்யாணம் பண்ணா உடனே வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அன்ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த க்ரஷ்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இருப்பாங்க, எங்களுக்கும் இருப்பாங்க, அவங்கள அன்ஃபாலோ பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ எப்படியும் நமக்கு அன்ஃபாலோ ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு யோசிச்சோம்.
ம். ம். ம்.
ஆனா எனக்கு கூட ஒரு ரியாக்ஷன் இல்லை ப்ரோ.
ம்.
இந்த மேடம்க்கு இதை ஸ்டார்ட் பண்ணும்போது 120 இருந்துச்சாமா,
ம். ஆ.
ம்.
இப்போ 197 இருக்கு.
ஏ அப்போ ஒரே நாள் இல்லையா?
ஒரே வாரத்துல,
ஆ.
ஒரே வாரம்
ஒரு வாரத்துல
ம்.
197K.
ம்.
197K. இப்போ நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள 200K அடிச்சிருவாங்க.
ம். என்னன்னு சொல்லி அதிகமா விரும்புறாங்க? அதான் அண்ணின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்களா? இல்ல
தனாக்கா மணி அண்ணாவை நல்லா பாத்துக்கோங்க, மணி அண்ணாவை நல்லா பாத்துக்கோங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ம். ம். நீங்க என்ன சரி நான் பாத்துக்கிறேன் சும்மா வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல எப்படி? ஆ.
சீ, அப்படி யார் சொல்லுவா?
ஆ.
நல்லா பாத்துக்கிறேன் அப்படி சொல்லுவேன்.
ம். வேற ஏதாவது இந்த ஃபிளர்ட் பண்ற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
இல்ல இல்ல, நான் வந்து இவங்களோட இப்போ என்கேஜ்மெண்ட் ஆறதுக்கு முன்னாடி நீங்க அழகா இருக்கீங்க அந்த மாதிரி அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். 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 ஏன் சொல்லாமே, தவறு இல்ல.
ஆனா அந்த மாதிரி இல்ல வரும்.
ஆ.
ஆனா இப்போ எல்லாருமே வந்து மணி அண்ணாவை நல்லா பாத்துக்கோங்க, நீங்க ரெண்டு பேரும் கியூட் கப்புளா வீடியோஸ் பண்ணுங்க அந்த மாதிரிலாம் தான் நிறைய சொல்லியிருக்காங்க.
ஆ. சரி, ஓகே ஓகே. ஹனிமூன் எங்க போலான்னு இருக்கீங்க?
இப்போ ரெண்டு
ஹனிமூன் வந்து எங்க மாலத்தீவு அண்டு காஷ்மீர், தாய்லாந்து, அதுக்கப்புறம் அந்தமான், இந்த மாதிரி எந்த இடத்துக்கு போலாம்?
கல்யாணம் ஃபர்ஸ்ட்
கலாட்டா ஆஃபர் பண்ண
சரி சொல்லுங்க. இப்போ நான் ஒரு கற்பனையா சொல்லுங்க.
எங்கனாலும் போலாம்.
திடீர்னு நடக்குது இப்ப வந்து ஏதோ ஒண்ணு நம்ம பேசுறது தானே, சொல்லுங்க எங்க போலாம்?
ஹஸ்பண்ட்ஸ் சாய்ஸ். நீங்க சொல்லுங்க எங்க போலாம்?
ம்.
இல்ல இல்ல, எனக்கு ஐடியா இல்ல.
ம். இவர் என்ன சொல்றாரு?
நான் இங்க இருக்கிற சென்னையவே ஒழுங்கா சுத்தி பார்த்தது கிடையாது.
ஏரல் போலாமான்னு கேட்பாரு ஹனிமூனுக்கு. அது ஓகே உங்களுக்கு?
ஓகேன்னு சொல்லிடுவேன்.
நீங்க சொல்லுங்க ப்ரோ. இப்போ வந்து ஒய்ஃப் வந்து இந்த நாட்டெல்லாம் நான் பார்க்க வைக்கணும் அப்படின்னா எந்த நாட்டுக்கு கூட்டு போவீங்க? ஆப்ஷன் ஏ மாலத்தீவு, ஆப்ஷன் பி வந்து லண்டன்.
மணாலி. அது எல்லாத்துக்குமே போகணும்னு தான் ப்ரோ ஆசை. இன்னொன்று, நான் முன்னாடி ட்ராவல்லாம் நிறைய பண்ணுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பெருசாக சுற்றுனதே இல்லை.
ம்.
இவங்களோட சேர்ந்து வெளியிலலாம் போகணும், நிறைய இடத்துக்குலாம் போகணும், கூட்டு போகணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கு.
ம். அதைத்தான் ப்ரோ கேட்கிறேன், என்ன நாடு?
ஆனால் எந்த ஏரியான்னு ஐடியா இல்லை.
நாங்க ஃபர்ஸ்ட் போற இடம் வந்துட்டு லண்டன் போலாம்.
ஆ.
லண்டன்
லண்டன்.
இல்ல மலேசியா போலாம். மலேசியா முருகர் தரிசிச்சுட்டு வரலாம்.
ம். இருக்கா?
பெட்ரோல் மேக்ஸ் லைட்டே தான் வேணுமா?
பாஸ்போர்ட்லாம் இருக்கா?
ஆஹா இல்ல,
சரி ஓகே, வாங்க நெக்ஸ்ட் போலாம் நம்ம.
அவாய்ட் this question சொல்லிடுவாங்க.
சரி ஓகே. அதாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கூட பாஸ்போர்ட் எடுத்துருவீங்க.
எடுத்துக்கிறோம். ஆமா,
ஓகே, லண்டன் போறதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்கு சொல்லுங்க.
லண்டன் போறதுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது.
ஓ ஈஸி, ரெட் பஸ் நீங்க புக் பண்ணிடுவீங்கல்ல?
இல்ல இல்ல, பஸ் அந்த அளவுக்கு நான் தற்கொலை கிடையாது.
ஆ. ஆ, அந்த அளவுக்கு இல்லை. சரி ஓகே.
அந்த அளவுக்கு நான் பஸ்ல போக முடியாது, ஃபிளைட்ல தான் போக முடியும்.
சரி. ம். ஃப்ளைட்ல அதாங்க.
ஃப்ளைட்டா? லண்டனுக்கு கப்பல்ல தான் போக முடியும். இதே கிடையாது, அங்க ரூட்டே கிடையாது.
எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல, உண்மையா கப்பல்ல தான் முடியும். லண்டனுக்கு ஃப்ளைட் கிடையாது.
பைத்தியம், லண்டனுக்கு எப்படி ஃப்ளைட்ல போக முடியும்?
நான் நீர்வழி போக்குவரத்து மட்டும் அங்க அந்தமானு இதெல்லாம்.
சரி சரி, ஷிப்ல போலாம்.
ம்.
கூகுள்ல சர்ச் பண்ணி பாரு, 20 நாள் ஆகும் போறதுக்கு.
ம். செம்ம.
போய்
20 நாள் ப்ரோ. இது அண்டர் கிரவுண்ட்ல போனா 2 நாள்.
நீங்க உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது பொய் சொல்றீங்கன்னு.
இல்லைங்க, ஃப்ளைட்ல தாங்க போனோம். ஃப்ளைட்ல தான் போனோம். ஓகேவா?
ம்.
ஓகேவா? லண்டன் நீங்க போறீங்க. லண்டன் போயிட்டு அங்க வந்து அந்த பாட்டு பாடுறீங்க அங்க போய்.
மலேசியா போயிட்டு லண்டன்.
அந்த பாட்டு தெரியுமா உங்களுக்கு? இந்த வாரணம் ஒரு பாட்டு வருமே, பாத்துருக்கீங்களா?
அடியே
அடியே கொள்ளுது. ரெண்டு பேரும் அங்க ரீல்ஸ் பண்றீங்க.
அடியே
ஓகேவா? Okay Done.
Okay bro.
இது வந்து நடக்கணும். ஓகே, இந்த இதுல இந்த போட்டோலயே வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்த போட்டோ யாரு? யாருங்க பண்ணுங்க? எது?
மகிழினி.
மகிழினி.
அதான் சேனல், அதை பத்தி என்ன நினைக்கிறேன், நாங்கள் நியூஸ் சேனல்ல வந்ததை பத்தி.
ம்.
அத பத்தி எனக்கு தெரியவே செய்ய, இவங்க வந்திருக்காங்கன்னு தான் தெரியாது.
ம்.
நான் அதுக்குள்ள ரொம்ப போய் பார்க்கல.
ம்.
இவங்ககிட்ட பழக ஆரம்பிச்சக்கப்புறம் தான் நான் எல்லா என்ன பிரச்சனைனே கேட்கறதுக்கே ரொம்ப தயங்கினேன்.
ம்.
எப்படி கேட்கலாமா வேண்டாமா, கேட்டா நம்மள தப்பா எடுத்துக்குவாங்களோ, என்னதான் இருந்தாலும் அது அவங்களோட பாஸ்ட், நம்ம கேட்க கூடாதுன்னு தான் இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்புறம் நல்லா க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டான்னு சொன்னேன். அப்புறம் சொன்னாங்க.
அது வந்து அது என்ன ப்ரோ வந்து நெஞ்செல்லாம் நிமித்தி அப்படிதான் வந்து ஒரு வேல் பட பிரதர்ஸ் மாதிரி கொடுத்துருக்கீங்க.
அது எனக்கு தெரிஞ்சு ஜிம்முக்கு போயிட்டு வந்த அந்த டைம்ல எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஜிம்முக்கு போனீங்களா ப்ரோ?
சார் டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு வந்து
இப்போ ஒரு 5
ம்.
இங்க பாத்தீங்களா, இங்க
இப்ப எல்லாரும் சிரிக்க தானே.
என்ன ப்ரோ காலைலனா எக் ஒயிட் 40 கேட்குறாரா?
பாத்தியா அப்படிம்பாங்க.
எக் ஒயிட் 40 கேட்குறாரா?
இல்ல அதெல்லாம் என்கிட்ட கேட்க மாட்டாங்க.
ஆ. ம்.
டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு வந்தா மட்டும் நீ பாத்தியா கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியலையா உனக்கு, எதுவுமே சொல்ல மாட்டேங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். அது எல்லா பசங்களுக்கும் இருக்கும். ஒரு நாள் 2 நாள் போயிட்டு வந்தாலே ஒரு
ஆ.
ஆமா, ஒரு நாள் தான் போயிட்டு வந்தாங்க.
மாதிரி.
போயிட்டு வந்தோடனே கேட்டாங்க.
ஆ. சொல்லுங்க, நீங்க வெக்கப்படாதீங்க ப்ரோ. சொல்லுங்க. அது என்ன ஒரு மாதிரி வேல் பிரதர்ஸ் மாதிரி யாரா ஆனாரு எவனானாரு எங்கிட்ட தள்ளியே மாதிரி ஃப்ளெக்ஸ் போடலாம் போலயே. ஆ.
அப்படிலாம் இல்ல ப்ரோ. அது அதான் அது எல்லாமே எடிட் தான்.
ம். ம்.
இப்ப நாங்க 2 பேரும் ஒரிஜினலு.
ம்.
மத்தபடி அப்பா அம்மாக்கெல்லாம் அந்த சேலைலாம் கட்டினதே கிடையாது.
ம்.
அம்மாவை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சேலை கட்ட, புது சேலை கட்ட சொல்லி, புது சேலை கட்ட சொன்னோம்.
ஓகே. ம். ம்.
கட்ட மாட்டேன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் எடிட்ல இப்படி பண்ணி வாங்கினுச்சு.
ம். அம்மா இது வரைக்கும் புது சேலையே கட்டினது கிடையாதா? அது கட்டினதே கிடையாதா?
கட்டினதே கிடையாது. கட்டினதுன்னா புது சாரி வாங்கிட்டு இந்த நினைச்சு போடுவாங்களா அப்படி.
நினைச்சு அப்படியே நீ சொல்லிங்களே ஏதோ மூட நம்பிக்கைமா அதெல்லாம் மாத்தணும். ம்.
எவ்வளவோ சொல்லியாச்சு.
ம். ம். ம்.
நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும் அப்படின்றவாங்க.
ம்.
அதுக்கு
ஓகே.
அதே மாதிரிதான் இவங்களும்.
ம். அந்த நீங்க இந்த அயர்லாந்து பிரதர்ஸ் சொன்னீங்களே, உங்க ஃபேமிலி சொன்னீங்களே.
ஓ ஆமாமா, இவங்கதான்ப்பா நம்ம எங்க பெரியப்பா பெரியம்மா எல்லாரும்.
ஆ. ஓகே, ஓகே.
ப்ரோ அது நான் தான் ப்ரோ.
நீங்க தான் ப்ரோ.
வித்தவுட் ஃபில்டரு.
ஆனா குழந்தை இருக்கு ப்ரோ.
கூட ஒரு பொண்ணு இருக்குப்பா.
பொண்ணு ஒரு குழந்தை இருக்கு ப்ரோ. அப்ப
அந்த குழந்தைய தான் ப்ரோ நான் சொன்னேன்.
மாட்டிக்கிட்ட பங்கு பொண்ணுப்பா அது.
குழந்தை நீங்களா? ஓகே. அப்போ வந்து அப்போ மணிக்கு ஆல்ரெடி ஒரு பொன் குழந்தை இருக்கு.
சரி இத போட்டுருவாங்க கரெக்டா
ஆ. சரி, ஓகே.
அவ்வளவுதான்.
எடுத்து, மணிக்கு ஆல்ரெடி பொண்ணு குழந்தை இருக்கு அப்படின்னு.
மணிக்கு ஆல்ரெடி பொன் குழந்தை. சரி, அவ்வளோ கேவலமா நாங்க போட மாட்டோம். நாங்க குழந்தைய வச்சுட்டு கல்யாணம் பண்றாரு அப்படின்னு போடுவோம்.
ஆ
ஓ, சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் இந்த கொலாப் சொல்லுங்க. போட்டோ கொலாப் பயங்கரமா இருக்கே ப்ரோ. இது. இது யார் உட்காந்து சேர்த்து வச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு ரெடி பண்றா?
அவங்க ஃபேன்ஸ் ஃபேமிலிஸ் சொல்லுவாங்க.
ம். நீங்க பார்த்த எக்ஸ்ட்ரீம் ஃபேன் என்ன?
எல்லா
வந்து கழுத்தை எடுத்துட்டு கட்டிக்க கட்டிக்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருக்காங்களா? ம்.
இல்ல இல்ல
இல்ல, ஆனா அந்த சிச்சுவேஷன் நடந்திருக்கு ஒரு டைம்ல.
ம்.
அது இப்போ இல்ல, டிக்டாக் டைம்ல.
ம்.
அப்போ இந்த டிக்டாக்ல இருக்கிற ஹீரோஸ் எல்லாம் பெருசா கொண்டாடுவாங்களா, அந்த டைம்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
ம். என்ன நடந்துச்சு?
இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து முந்தின நாள் தான் எனக்கு பேசியிருக்காங்க. திடீர்னு அவங்க வீட்ல இருந்து ஃபோன் வருது.
ம்.
என்னன்னு போய் பார்த்தா, இந்த மாதிரி கையை அறுத்துக்கிட்டாங்க.
ம்.
கையை அறுத்துக்கிட்டு MANIன்னு அறுத்துருக்காங்க.
ஆ.
அறுத்துக்கிட்டு நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் செத்துருவேன்றாங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கு 15 வயசு, 10th படிச்சுட்டு இருக்காங்க சென்னையில.
15 வருஷம். ம். ம்.
அடிக்ஷன்.
ஓகே. ம்.
அப்புறம் நான் போயிட்டு இந்த மாதிரி எனக்கும் அவங்களுக்கும் பேச்சே இல்லைங்க அப்படிங்கிற அவங்க அம்மா மண்ணை வாரி வீசுறாங்க.
ம்.
நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிடுவேன், என் புள்ள மனசை கெடுத்துட்டேன்னு.
ஆ. ஆ.
அப்புறம் நான் இப்போ மெசேஜ்லாம் எடுத்து காட்டுறேங்க பாருங்க, முந்தின நாள் தான் உங்க பொண்ணு என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் பேசியிருக்காங்க.
ம். ம்.
பேசின ஃபர்ஸ்ட் மெசேஜே நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் நான் செத்துருவேன்றது தான்.
ம்.
அதுக்கப்புறம் நான் பயந்து பிளாக் பண்ணிட்டேங்க, அதுக்கப்புறம் நான் எதுவுமே பேசல அப்படின்னு.
ம்.
அதுவும் அந்த பொண்ணுமே அதான் சொல்லுது, ஆனா நீ கிடைக்கலன்னா நான் அறுத்துக்கிட்டு செத்துருவேன், இப்ப கையை அறுத்துக்கிட்டாலே இது எப்படி நான் மறைப்பேன் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ஆ. இப்ப என்னாச்சு அதுக்குள்ள வந்து?
இல்ல இல்ல, அதான் அந்த அந்த டைமோட முடிஞ்சுச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டாங்க எல்லாம்.
ஓகே.
நானும் ஒரு நாள் வந்து இவங்க பேசலனால அழுதேன்.
கைய எடுத்துக்கிட்டீங்களா?
கைய எடுத்துக்கிட்டீங்களா?
அப்படிதாம்மா எனக்கும் இருக்கு.
இல்ல இல்ல கையெல்லாம் இருக்குல்ல, அழுத ஒன் டே ஃபுல்லா.
ஆ. ம்.
அப்ப அம்மா தான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சாங்க.
ஆ. ம்.
நீங்க
எதுக்காக பேச மாட்டேங்கிறாரு திடீர் திடீர்னு ஏன் வந்து?
இல்ல இல்ல திடீர் திடீர்னுலாம் இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் தான்.
ம்.
அது வந்து நான் வந்து இவங்க வந்து என்ன வந்து வெளியே போகாத, இன்னைக்கு போகாதன்னு சொன்னாங்க.
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ம். ம்.
நான் போயிட்டேன்.
ம்.
இப்படி சொன்னோன்னா இப்ப வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்றியான்னு கேட்பாங்க.
இவருக்கு வர்ற கமெண்ட்லாம் மனப்பாடம் ஆயிருச்சு. இவன் இதை பேசுனா அந்த கமெண்ட் போடுவாங்க, நீ அதை சொன்னா அந்த கமெண்ட் போடுவாங்க.
ஐயோ ஆமா
ஆ. சரி, வெளியே போகாம சித்திரவதை பண்ணிட்டு இருக்காரு அவங்கள.
நோ இல்ல கிடையாது கிடையாது கிடையாது.
ஆ. ஒரு நாள் பூட்டி வச்சுட்டு போயிட்டாருங்களே, சாவி போட்டு போயிட்டாருங்களே.
ஏதோ ஒரு ஆர்குமெண்ட்ல பேசாம
ம்.
இதேதான்.
இருந்துட்டோம்.
அதாவது ஒரு ஒரு இடத்துக்கு போவாதன்னு சொல்லுவோம், அங்க போறதுனால ஒரு பிரச்சனை ஆயிரும்ல.
ம். ம்.
அந்த பிரச்சனை கேள்விப்பட்டு நம்ம இப்படி ஒரு பிரச்சனை ஆச்சாமி அப்படிங்கும்போது, ஆமா நீ போவாதுன்னு சொன்னல அதனாலதான் உங்ககிட்ட சொல்லலைன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம். ஆ. ம்.
சரி என்கிட்ட சொல்லலை, இதுக்கப்புறம் எதுவுமே என்கிட்ட சொல்லாத, நான் உங்ககிட்ட பேசலன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
ம். ம்.
அப்புறம் அவங்க அம்மா ஃபோன்ல இருந்து கால் பண்ணிட்டே இருந்தா நான் கால் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன்.
ம். ம்.
அன்னைக்கு தான் டே ஃபுல்லா பேசாம இருக்க முடியாம அழு அழுன்னு அழுது, இவ இப்படி இருந்ததே இல்லை, திடீர்னு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாலாம் கால் பண்ணி சொல்லி பிரச்சனை ஆச்சு.
ம். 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 சரி, ஓகே. ஃபைனல் கொஸ்டினா வந்து, நீ வந்து ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன், ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன் அப்படின்னீங்க. அந்த ரகசியம் வந்து சொல்லி ஆகணும். அந்த கண்ணுல வந்து தனுஷ்.
ஐயோ இவ தானே கேட்க சொன்னா
இது ரகசியம்.
ஆமா. ஆ.
தெரியும்.
என்ன நீங்க தான் சொன்னீங்க வந்து.
ஆனா சரி இதை நீங்க கேளுங்க, ஈச் எனக்கும் 50% உண்டு, அவளுக்கும் 50% பங்கு இருக்கு.
ம். ம்.
இல்ல வேண்டாம் இருக்கட்டும்.
இல்ல சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
இல்ல, இது வந்து இவரா சொல்றேன்னாரு, சொல்லுங்க. ம்.
இதுல சூடு வச்சது நான் தான் ப்ரோ,
சூடு
சூடு வைத்து கொடுமைப்படுத்திய மணி
ஒப்புக்கொள்கிறேன். இந்த இதை வச்சுதான் சூடு வச்சேன் ப்ரோ.
நோ கொடுமை கொடுமைலாம் படுத்தல.
பெண்ணை. ஆ.
இருங்க, ஏன் இதே பொங்கல் இப்போ வரணும், எதுக்கு சூடு வச்சேன்னு கேளுங்க.
அப்ப இவர் கோவப்பட்டா வந்து சூடு வைக்கிறாரு பெண்ணுக்கு. சரி, எதுக்கு சூடு வச்சாங்க சொல்லுங்க.
சொல்லு. எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் சூடு வைக்கிறது தப்பு
என்னன்னா
ஆமா. ஆ.
இல்ல, அதை ஒத்துக்கிறேன்.
நான் சொல்றேன்.
ம்.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் சூடு வைக்கிறது தப்பு.
தப்பு.
ஆனா இது சொன்னதை கேளுங்க அதுக்கப்புறம்.
என்னன்னா நான் வந்து யூடியூப் சும்மா ரேண்டமா பாத்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து life hack, 5 minutes life hack நான் பார்ப்பேன். இந்த மாதிரி இப்போ டிவில வந்து ஏதாவது பெண்ணு வச்சு நீங்க கீச்சிட்டீங்கன்னா அதை அழிக்கிறதுக்கு ஏதாவது மெத்தட் சொல்லி தருவாங்க.
ஆமா, பொய்யா சொல்லுவாங்களே, இந்த பேஸ்ட வச்சு தடவி தொடச்சா.
ப்ரோ அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணீங்கன்னா நீங்க இதை வச்சுட்டு துண்டை வச்சுட்டு தேய்ங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நான் சும்மா இருந்தவனை கூப்பிட்டு என்னை எனக்கு தேய்ச்சி விடு, எனக்கு தேய்ச்சி விடுன்னு சொல்லிட்டு துண்டை இப்படி வச்சுட்டு முடியை இப்படி வச்சுட்டு இதில் தேய்ச்சி விடுன்ட்டான்.
ம். யார் சொன்னா?
இவதான் நானும் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன்.
ஆ.
மேடம் டிவி பார்த்துட்டே இருந்துட்டு திரும்பிட்டான், லைட்டா அப்படி பட்டுச்சு.
ஆ. ம்.
அதுல வந்ததுதான் இந்த சூடு.
லைட்டா தான் பட்டுச்சு.
ப்ரோ, அந்த பிள்ளை தான் சொல்லுது உங்களுக்கு சொல்ல.
நாம சொன்னா கேட்கணும்ல ப்ரோ.
நான் வந்து உயிரை வாங்கிட்டாங்க, எனக்கு பண்ணி
நான் வந்து நீ
ஸ்ட்ரைட்டன் ஆச்சா முடி?
விடுங்க.
முடி ஸ்ட்ரைட்டன் ஆச்சு.
முடி ஸ்ட்ரைட்டன் ஆச்சு.
அப்படிங்களா? ஆ. ஏய், யாரும் ட்ரை பண்ணாதீங்க தயவு செய்து.
நான்
Mission success.
Okay. ஆ.
Try பண்ணாங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும்
ஆ. சில பேருக்கு முடி கசங்கிருங்க, முடி இதா இருங்க, ஒரு மாதிரி பொசிங்க.
அது ஆகும். அன்னைக்கு ஒரு நாள் சும்மா போர் அடிச்சுதான் இது சும்மா பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தோம்.
ம். வேற என்னெல்லாம் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க இந்த மாதிரி?
இப்படி ஆயிடுச்சு.
ப்ரோ. எதையாச்சும் இந்த மாதிரி தான் ப்ரோ இன்ஸ்டால யூடியூப்ல பார்த்துட்டு
ஆனா இவங்க சொல்ற அந்த ஸ்கின் கேர் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இப்பதான் தெரியுது எனக்கு. ஆ.
இல்ல நான் ஸ்கின் கேர்லாம் ப்ராப்பரா பண்ணுவேன்.
ஸ்கின் கேர்லாம் ப்ராப்பரா பண்ணீங்க. சரி, ஓகே. வேற ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா?
கரெக்ட் தான்.
சின்னதா வந்து ஏதாவது தப்பா போய் முடிஞ்சிருக்கா?
நிறைய
நிறைய நடத்துவா ப்ரோ.
ம்.
டக்குன்னு எனக்கு ஞாபகம் தான் வரல. ஒரு நாள் மேல வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தோம் மொட்டை மாடியில.
ம். ம். ஆ.
எடுத்துட்டு இருக்கும் போதே ஏதோ அப்செட் பண்ணிட்டான். ரெண்டு பேருக்கும் இதாயிடுச்சு.
ம்.
இவ வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன்.
ம். ம்.
அங்க மேடம் கோச்சுக்கிறாங்களாம்.
ஆ.
போயிட்டான்னு சொல்லிட்டு கோவத்தை அந்த அதுல ஒரு திண்டு மாதிரி உண்டு, அதுல இருந்து இறங்குறேன்னு சொல்லிட்டு விழுந்துட்டான்.
ஆ. ம். ஐயோ! ஆ.
சரி விழுந்தது இவன் பார்த்துட்டானா அவமானமேன்னு சொல்லிட்டு அடிபடாத மாதிரியே எந்திரிச்சு நடந்து வந்தாச்சு.
ஆ.
கால் வீங்கிருச்சு.
ம். காலே வீங்கிருச்சா?
ஆமா.
ஆ.
அப்புறம் நான்
3 நாள் உட்காந்து ஒத்தனை கொடுத்துட்டு இருந்துச்சு.
ஆ.
கால் என்னாச்சுன்னு கேட்கும் போது தான் சொன்னேன், நான் விழுந்துட்டேன் கீழ அப்படின்னு சொன்னேன்.
ம்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.